வணக்கம், Sivam Astro Prediction. நம்ம cricket ப்ரிடிக்ஷன் கணிச்சிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம ஏகப்பட்ட சீரீஸ் போன ஐபிஎல்ல ஸ்டார்ட் பண்ணி ஐபிஎல் பண்ணோம், டிஎன்பிஎல் பண்ணோம், அப்புறம் வந்து நியூஸ் ஸ்ரீலங்கா சீரீஸ் பண்ணோம், அப்புறம் வந்து வேர்ல்டு கப் பண்ணணும், அப்புறம் நடுவில் பிக் பேஷ் பண்ணணும், அப்புறம் பிஎஸ்எல் கொஞ்ச நாள் பண்ணணும். ஸோ இப்போ கடைசியாக WPL பண்ணணும். வெற்றிகரமாக WPL வந்து ஒரு ஹாப்பி எண்டிங் சீரீஸாக முடிஞ்சுது. அது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ கிட்டத்தட்ட வந்து நம்ம telegram channel எல்லாமே கொடுத்துருக்கோம். telegram channel வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். கடைசியாக நடந்த WPL women's IPL அதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் மேட்சும் வெற்றி, கடைசி மேட்சும் வெற்றி. யார் வின் பண்ணுவா? ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் வந்து ஒரு 5 ஜாக்பாட் மேட்ச் வேறு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 90% நம்மளோட ப்ரிடிக்ஷன் பர்ஃபெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. அந்த வகையில் இப்போ ipl 2024 அதுக்கான ஒரு ப்ரிவியூ வீடியோ. இந்த ipl 2024 அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Chennai Super Kings, Delhi Capitals, Sunrisers Hyderabad, Royal Challengers Bangalore, Rajasthan Royals, Lucknow Super Giants, Mumbai Indians, Kolkata Knight Riders, Gujarat Giants, அப்புறம் பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ். இந்த அணிகள்லாம் விளாட்றாங்க. இந்த 10 அணிகள் வந்து விளையாடுறாங்க. மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மே 22ஆம் தேதி ஆரம்பிக்குது. சாரி, இப்போ மார்ச் 22ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, அதாவது நாளான்னைக்கு. இதில் கேப்டன்லாம் யார் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் மகேந்திர சிங் தோனி, அதே மாதிரி வந்து டெல்லி கேபிட்டல்ஸுக்கு வந்து டேவிட் வார்னர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் முழுமையாக தெரியல. வார்னராக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் ப்ரிடிக்ஷன் டெல்லிக்கு நல்லா வரும். அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச் அவங்க வந்து பேட் கமின்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ராயல் சேலஞ்சர் பெங்களூருக்கு வந்து ஃபேப் டூப்ளஸி ஒரு 3 மேட்ச்சு இல்லாட்டி 4 மேட்ச் மட்டும் விராட் கோலி கேப்டனாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
அதை பார்ப்போம். அது நம்ம ப்ரிடிக்ஷன், இது ஒரு ஒன் ஆஃப் the ப்ரிடிக்ஷனாக வச்சுக்கோங்க. ஒரு 3 மேட்சுக்கு மட்டும் விராட் கோலி வந்து கேப்டனாக இருப்பார். ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன், இந்த முறை பட்லர் இல்லை. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸை பொறுத்த வரைக்கும் KL ராகுல். மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறது ஒன்றும் விடை தெரியல முழுமையாக. KKRஐ பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயஸ் ஐயர். குஜராத் டைட்டன்ஸை பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில். PBKS அதாவது பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தா ஷிகர் தவான். ஸோ என்னோடய ப்ரிடிக்ஷன் அனுமானத்தில் ஒரு 3 பேர் வந்து இந்த ஐபிஎல்லோட வந்து அவங்களுக்கு இந்த ஐபிஎல் இது முடியுது. மகேந்திர சிங் தோனி, ஃபேப் டுப்ளசிஸ், ஷிகர் தவான் இவங்களுக்கு இந்த ஐபிஎல்லோட வந்து அந்த cricket ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் பார்ப்போம் பின்னாடி. ஸோ இப்படி ஒரு 10 10 டீம் இருக்கும்போது யார் யாருக்கெல்லாம் வந்து சான்ஸ் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் சான்ஸ் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அணியும் ரெண்டு ரெண்டு முறை வந்து விளையாடுறாங்க. ஒரு அணி வந்து அவங்களோட ஹோம் கிரவுண்டில் விளையாடுவாங்க. இன்னொரு மேட்ச் வந்து ஆப்போனன்ட் டீமோட ஹோம் கிரவுண்டில் விளையாடுவாங்க. உதாரணத்துக்கு சென்னை இருக்குது அப்படின்னா, சென்னை பெங்களூர் மேட்ச் அப்படின்னா, சென்னை RCB மேட்ச்னா சென்னை வந்து RCBயில் பெங்களூரில் ஒரு மேட்ச் விளாடுவாங்க, சேப்பாக்கில் ஒரு மேட்ச் விளாடுவாங்க RCBயோட. ஸோ அதே மாதிரியே கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு அணியும் விளையாடும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு அணிக்கும் வந்து 18 18 ஆட்டங்கள் இருக்குது. ஸோ இப்படி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 அணிகள் பிளே ஆஃப் போகிறதுக்கு இந்த முறை வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து யாருக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்பர் 1 வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்பர் 2 RCB, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்பர் 3 சென்னை சூப்பர் கிங்ஸ், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. 3 பேர் ஆச்சுங்களா? அதாவது இந்த 4வது தான் வந்து ஒரு குரூஷியலான ஒரு இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, டெல்லி வந்து வார்னர் கேப்டனாக தொடர்ந்தாருன்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி டெல்லி வந்து வார்னர் தொடரலை அப்படின்னா மாறுது, நடுவில் நடுவில் கேப்டன்ஸ் மாற்றுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அதை தவிர வந்து KL ராகுலோட ஹாரோஸ்கோப் வந்து பிரமாதமாக இருக்குது.
ஸோ கேஎல் ராகுலுக்கும் ஒரு சம்வாட் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இல்லை கேஎல் ராகுல் இல்லாத பட்சத்தில் csk இதில் வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இது எப்படி மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், 60-40 அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். 60% ஆஃப் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசி ஒரு 20 மேட்சில் தான் வந்து இந்த டைட்டிலே மாறும். இந்த அமைப்பு அப்படி தான் இருக்குது. இந்த வருடத்துக்கான அமைப்பு அப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து மே மாதம் மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டத்தோட போக்கு மாறும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறையா பேர் வின் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து கப் வின் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்கு அப்புறம் வந்து அவங்க நிறைய தோல்விகளை சந்திப்பாங்க. நிறைய தோல்விகள் சந்தித்தவங்க மேக்கு அப்புறம் நிறைய வின் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இதில் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து வெற்றி தோல்வி எல்லாமே ஈக்குவலைஸாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா RCBக்கும் rr இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த ஒரு அமைப்பு நல்லா இருக்குது. சரிங்களா? வேறு யாருக்கும் அந்த ஒரு அமைப்பு இல்லை. இந்த வருடத்திற்கான அமைப்பு இல்லை. நடுவில் வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. எப்போ அப்படின்னா எல்லோரும் எதிர்பார்த்து ஒரு வேர்ல்டு கப் கேப்டனாக வந்து பேட் கமின்ஸை கொண்டாந்தாங்க. அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் அவ்வளோ பெரிய மாற்றத்தை உருவாக்குமா அப்படின்னு கேட்டால் உருவாக்காது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பேட் கமின்ஸோட ஜாதக அமைப்பு, அந்த ஒரு அதிர்ஷ்டம், அந்த எல்லாமே, அந்த குரு புத்தி எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியோட முடிஞ்சு போச்சு. அது வரைக்கும் அவருக்கு இருந்த ஒரு அந்த அதிர்ஷ்டம், லக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனிமேட்டுக்கு என்னென்னா அது வந்து சுய புத்தியில் போகும், குரு புத்தி கிடையாது. அது வந்து புதன் புத்திக்கு மாறுது. மாறும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா அவருக்கு வந்து அவர் எடுக்கிற டெசிஷன் எல்லாமே நிறையா, அவர் கொண்டு போகிற டிஆர்எஸ் எல்லாமே நிறையா தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து இந்த முறை வந்து பேட் கமின்ஸ் கேப்டன் அப்படிங்கும்போது கொஞ்சம் பின்னடைவு தான். நடுவில் நடுவில் வந்து எய்டன் மார்கரம் வந்து ஒரு கேப்டன்ஷிப் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நான் சொல்கிறது ரெண்டே அணிகளுக்கு மட்டும்தான் அந்த கேப்டன்ஷிப் மாறுறது. நம்பர் 1 வந்து RCBக்கு உறுதியாக ஒரு 3 மேட்ச் வந்து கேப்டன் மாறும். விராட் கோலி வந்து ஒரு 3 மேட்சுக்கோ 2 மேட்சுக்கோ கேப்டனாவது இருப்பார் கண்டிப்பாக. அதே மாதிரி வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸுக்கு பதிலாக வந்து எய்டன் மார்கரம் ஒரு 2 மேட்சுக்கோ 3 மேட்சுக்கோ கண்டிப்பாக ஒரு கேப்டன் பேக்கேஜாக வருவார். ஸோ இது ரெண்டுக்கும் அந்த கேப்டன் சேஞ்சஸ் இருக்குது. ஸோ எஸ்ஆர்ஹெச் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அணி தான். அந்த எஸ்ஆர்ஹெச் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம், சரிங்களா? சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து நிறைய நெருடல்களை சந்திப்பாங்க இந்த வருடம். ரொம்ப அதிகப்படியான நெருடல்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அது நிறைய பிளேயர்ஸ் இல்லாத ஒரு காரணம். அதே மாதிரி வந்து ஒரு பெரிய பெரிய பிளேயர்ஸ் இல்லாத ஒரு இது ஒரு வீழ்ச்சி கிடைக்கும் இந்த வருஷம். சென்னைக்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிற எல்லாமே வந்து வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்கிறதுங்கிறது வந்து நடக்காத காரியம் இந்த வருடம் csk க்கு. நிறையா சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸ் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு வருத்தமான ஆண்டாக இருக்கும் இந்த வருடம். அதாவது ஒரு 2 வருஷம் அந்த டீமை பேன் பண்ணாங்க. அது மாதிரி இது ஒரு இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா பேன் பண்ணும் போது அந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் ஒரு ஃபீல் பண்ணுறக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். பேன் பண்ண மாட்டாங்க, தோல்வியே அவ்வளோ ஒரு மோசமாக இருக்கும். நிறைய இடத்துல தோல்வி அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். சின்ன சின்ன டீமை வந்து சமாளிக்க முடியாமல் தோற்று போகிறதுக்கு, ஒரு சின்ன சின்ன ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ண முடியாமல் தோற்று போவாங்க, அப்படிலாம் வரும். ஓகே, அதே மாதிரி அடுத்த டீமான லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, லக்னோ சூப்பர் ஜெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஹோம் கிரவுண்டோட வெளியே விளாடுற மேட்ச் நிறையா மேட்ச் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹோம் கிரவுண்டில் நிறைய தோல்விகளை சந்திப்பாங்க இந்த முறை. கேகேஆரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன், ஸ்ரேயஸ் ஐயருக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். பெருசாலாம் ஒன்றும் சோபிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த முறை கேகேஆரில் ஃபாரின் பிளேயர்ஸ் யாருமே ஒழுங்காக விளாட மாட்டாங்க. சின்ன புதுசு புதுசாக ஒரு இந்தியன் பிளேயர்ஸ் தான் வந்து நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த முறையும் உங்களுக்கு வெற்றி இல்லை. அதே மாதிரி குஜராத் டைட்டன்ஸ் போன முறை வந்து புதுசாக வந்தோடனே கப்பே வின் பண்ணாங்க ஹர்திக் பாண்டியா தலைமையில். இந்த முறை வந்து அவங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹோம் கிரவுண்டில் மட்டும்தான் வந்து வின் பண்ணுவாங்க. அகமதாபாத்தில் மட்டும்தான் வின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகமாக வெளியே விளாடுற எந்த மேட்சுமே அதிகமாக தோல்வியை தான் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ். பஞ்சாப் சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஷிக்கர் தவான் தலைமையில் கேப்டன். இந்த அணி வந்து ரொம்ப போராடுவாங்க, வெற்றிக்காக போராடுவாங்க. ஆனால் எவ்வளோ தான் போராடினாலும் அந்த இடத்துல அவங்களுக்கு வெற்றி இல்லை. ஒரு அஞ்சாவது ஒரு ஆறாவது ஏழாவது பிளேஸ் தான் வந்து பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு ஐபிஎலுக்கான ப்ரெடிக்ஷன். பஞ்சாப் சொல்லியாச்சு, குஜராத், கொல்கத்தா, மும்பை சொல்லியாச்சு. மும்பையை பொறுத்த வரைக்கும்னா ரோஹித் சர்மா தான் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நடுவில் நடுவில் ஹர்திக் பாண்டியா கேப்டன்ஷிப் மெட்டீரியல் வருவார் வருவார்னு ஒரு பூச்சாண்டி காமிச்சிட்ருக்காங்க. ஸோ அது முழுமையாக யாருக்குமே தெரியல, அவர் வருவாரா மாட்டாரா, கேப்டனாக இருப்பாரா மாட்டாரான்னு. அது இது வரைக்கும் ஒரு புரியாத விடையாக தான் இருக்குது. ஸோ அது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு ஃபைனல் பேக்கேஜ் எடுக்க முடியும். அது போக போக பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ என்னுடைய கணிப்புப்படி, Sivam Astro Prediction அப்படின்னு கணிப்புப்படி ஒரு 4 அணிகள் பிளே ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? Number 1 Rajasthan Royals, number 2 RCB, ஓகேங்களா? Number 3 Chennai Super Kings, sorry number 3 Warner விளையாண்டாருன்னா, வார்னரே முழுமையாக கேப்டனாக இருந்தாருன்னா அந்த வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? டெல்லிக்கு வார்னரே விளையாண்டார்னா அந்த பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு டெல்லிக்கு இந்த முறை இருக்குது. 3, சென்னை சூப்பர் கிங்ஸ் 4. சரிங்களா? ஸோ என்னுடைய கணிப்பு RR, RCB, DC, CSK. So இந்த 4 டீம் நான் சொல்லியிருக்கேன். இந்த 4 அணிகள் தான் வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்களுக்கு அடுத்தது யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சான்ஸ் இருக்குது, மும்பைக்கு இருக்குது. இவங்களுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மும்பைக்கு தான் இருக்குது, வேறு யாருக்கும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச் வந்து பேட் கமின்ஸே தொடர்ந்தாரா, பேட் கமின்ஸ்லேருந்து நடுவில் நடுவில் எய்டன் மார்க்கரம் வந்தார்னா, இப்போ இன்கேஸ் பேட் கமின்ஸ் ஒரு 4 மேட்ச் 5 மேட்ச் விளாடாமல் இருந்துட்டு எய்டன் மார்க்கரம் தான் கேப்டன்ஷிப் பண்ணுற மாதிரி இருந்தால் அவருக்கு தான் வாய்ப்பு அதிகம். சரியா? அந்த இடத்துல வந்து யாருக்கு வாய்ப்பு பறிபோகும் பார்த்தீங்கன்னா டிசி வாய்ப்பு பறிபோகும். புரியுதுங்களா? இப்போ பேட் கமின்ஸ் வந்து ஃபுல் கேப்டன்ஷிப் எடுத்து ஃபுல்லாக வந்து கேப்டனாகவே இருக்கிறாரு எல்லா மேட்சுக்கும் அப்படின்னா அந்த இடத்துல எஸ்ஆர்ஹெச்சுக்கு வாய்ப்பு இல்லை. வார்னர் மட்டுமே தான் கேப்டனாக இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து டிசி வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? So RR, RCB, Chennai Super Kings 3, Warner தொடர்ந்தா வார்னர், பேட் கமின்ஸுக்கு பதிலாக வந்து எய்டன் மார்க்ரம் நடுவில் நடுவில் வந்து ஒரு குறிப்பாக ஒரு 5-6 மேட்ச் விளாடுவார். 5-6 மேட்ச் கேப்டன்ஷிப் வருவாங்க. வரும்போது அவங்க கண்டிப்பாக வந்து வின் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு முழுமையாக கேப்டன்ஷிப்பே வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து இவங்க 2 டீமை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மீதி 3 team confirm, RR, RCB, CSK. ஓகேங்களா? மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.